பிரியாணி இந்த வார்த்தை கேட்டோடனே நாக்குல எச்சி ஊறுதுல. பிரியாணியோட வரலாறு தான் பார்க்க போறோம். பாரசீக மொழியில பிரியாணி என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இந்த பிரியாணி. பிரியாணிக்கு சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை வறுக்கணுன்றது தான் பொருளாம். 1398ஆம் ஆண்டு மங்கோலிய பேரரசர் தைமூர் மன்னர் இந்தியாவுக்கு படையெடுத்து வராரு. அப்போ வீரர்கள் எல்லோருமே பாலைவனத்துல கிடைக்கிற ஒட்டகம், உடும்பு இதை எல்லாத்தையுமே வேட்டையாடி அவங்க நாட்டுல இருந்து கொண்டு வந்த மசாலாவை அந்த கறி மீது தடவி நைட்ல ஊற வச்சிருவாங்களாம். காலையில எழுந்து அரிசியும் கறியும் சேர்த்து இவங்க வேக வச்சு சாப்பிட்டுருக்காங்க. இப்படிதான் முதல் முதல்ல பிரியாணி வரலாறு தொடங்கியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரச வம்சத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் மட்டுமே இந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஷாஜகான் ஒரு போருக்கு போறாரு. அப்போ மும்தாஜையும் கூட்டிட்டு போறாரு. அந்த போர்ல இருந்த வீரர்களை பார்த்து இவங்க இன்னும் பலமாகணும்னு மும்தாஜ் தான் ஷாஜகான் கிட்ட பர்மிஷன் கேட்டு அரச வம்சத்துல சாப்பிடுற அந்த பிரியாணியை இவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன்னு முதல் முதலா இந்தியாவுல பிரியாணியை அறிமுகப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாத கிபி 2ஆம் நூற்றாண்டுல நம்மோட சங்க இலக்கியத்துல பிரியாணிக்குன்னு ஒரு சுவடே இருக்கு. பிரியாணி அந்த காலத்துல ஊன் சோறுன்னு சொல்லியிருக்காங்க. அரிசி, நெய், மஞ்சள், மிளகு, புன்னை இலை, கறி இது எல்லாத்தையும் சேர்த்து மன்னர்ல இருந்து சாதாரண மக்கள் வர சாப்பிட்டிருக்காங்க. ஊன் சோறை பற்றி மதுரை காஞ்சி வரிகள்லயே இருக்கு. இந்த ஊர் பிரியாணி மட்டும் அடிச்சுக்கவே முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிற ஊரை கமெண்ட் பண்ணிடுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிடுங்க, யூடியூப்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.